நிலா காலங்கள் எல்லாம் விழா காலங்களாக கொண்ட தமிழர்கள் சித்ரா பௌர்ணமியை கொண்டாடினார்கள். திருச்சி மலைக்கோட்டை கோவிலில் ராஜராஜ சோழனின் 10ஆம் ஆண்டு கல்வெட்டில் சித்ரா பௌர்ணமிக்கு நிபந்தம் கொடுத்த குறிப்பு இருக்கிறது. இதன் மூலம் தமிழர்கள் தொன்று தொட்டு chitra pournami வழிபாட்டை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். சூரியனின் மறைவும் சந்திரனின் உதயமும் பெரும்பாலும் ஒரே நேரத்தில் நிகழும் நாள் இது. அதனால் அந்த எழிலை காணவே பலரும் கன்னியாகுமரிக்கு செல்வதுண்டு. தமிழாண்டின் முதல் மாதமான சித்திரையில் வரும் pournami chitra pournami. மனிதராக பிறந்த அனைவரின் செயல்களையும் சித்திரகுப்தன் தான் கணக்கு வைத்துக் கொள்வார் என்பது ஐதீகம். சித்திரை மாதம் வரும் pournami சித்திரகுப்தனை வணங்கும் நாள். மதுரையில் மிகவும் சிறப்பாக அனுசரிக்கப்படும். chitra pournami என்று மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி மண்டூக மகரிஷிக்கு அருள் புரியும் வைபவம் நடக்கிறது. chitra pournami நாளில் சித்திரகுப்தர் அவதாரம் நிகழ்ந்தது ஏன் என்பதனை பற்றி பார்க்கலாம். அஷ்டதிக்கு பாலகர்கள் ஒரு நாள் கைலாயத்திற்கு சென்று ஈசனையும் உமை அம்மையையும் வணங்கினார்கள். அனைவரது முகமும் மகிழ்ச்சியால் மலர்ந்திருந்தது. ஆனால் யமதர்ம ராஜாவின் முகம் மட்டும் சற்று வாட்டமாக இருந்தது. காரணம் கேட்டார் சிவபெருமான். அதற்கு யமனோ, இறைவா, பூமியில் மக்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் நானோ ஒருவன். அனைவரது பிறப்பு இறப்பு கணக்குகளையும் அவர்களது பாவ புண்ணிய கணக்குகளையும் என் ஒருவனால் சமாளிக்க முடியவில்லை. எனக்கு துணையாக கணக்கு வழக்குகளை மிக கவனமாக பார்த்து எழுதி வைக்கும் நம்பிக்கையான உதவியாளன் ஒருவன் கிடைத்தால் என் பாரம் குறையும் என்று வேண்டுகோள் வைத்தார். சிவனும், உன் கோரிக்கை நியாயமானதுதான், உரிய நேரம் வரும்போது உனக்கு சரியான உதவியாளன் கிடைப்பான் என்று கூறினார். அதை கேட்ட யமன் தன் உலகம் சென்றார். பிரம்மதேவர் குழம்பி போனார். ஏனென்றால் உதவியாளனை படைக்கும் பொறுப்பை அவரிடம் விட்டுவிட்டார் ஈசன். பிரம்மா ரொம்ப யோசித்தார். சூரியன் ஒருவனால் தான் இத்தகைய ஒருவனை பெற முடியும் என்ற முடிவுக்கு வந்தார். பிரம்மதேவர் சூரியன் மனதில் ஆசையை தோற்றுவித்தார். அதனால் அவர் மனதில் காதல் உண்டானது. வானவில்லை அழகான பெண்ணாக மாற்றி நீலாதேவி என்று பெயரிட்டு அவளை திருமணம் செய்து கொண்டார் சூரிய பகவான். அவர்களுக்கு chitra pournami என்று பிறந்தவர்தான் சித்திரகுப்தர். இன்னொரு புராண வரலாற்றின்படி கைலாயத்தில் பார்வதி தேவி ஒரு தடவை விளையாட்டாக ஓவியம் ஒன்று வரைந்தாள். அது மிகவும் அழகாக இருந்தது. உடனே பார்வதி தேவியின் தோழியர்கள் இதற்கு உயிர் கொடுங்கள் என்று வேண்டினர். அன்னை உமையாலும் தான் வரைந்த சித்திரத்திற்கு உயிர் ஊட்டினாள். அது அழகான இளைஞனாக மாறியது. சித்திரத்தில் இருந்து வந்ததால் சித்திரகுப்தன் என்று பெயர் சூட்டினார் என்று இப்படி ஒரு கதை கூறப்படுகிறது. மேலும் சித்திரகுப்தருக்கு உரிய வயது வந்தவுடன் கல்வி கற்பித்தார் சூரிய பகவான். கல்வி, கணிதம், இலக்கணம் என அனைத்திலும் சிறந்து விளங்கினார். அவர் தந்தையின் யோசனைப்படி ஈசனை நோக்கி தவம் இருந்தார். சிவபெருமான் அவரது தவத்திற்கு மெச்சி அவர் முன்னால் தோன்றினார். இனி நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும் என்று வரமளித்தார். அதை சோதித்து பார்க்க படைப்பு தொழிலில் இறங்கினார் சித்திரகுப்தர். கவலைக்கு உள்ளான பிரம்மா சூரியனை அழைத்து விஷயத்தை கூறினார். உடனே சூரியன் மகனிடம், மக்களின் இரவு பகல் என்று பொழுதினை கணக்கிட்டு மக்களின் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துபவன் நான். அதேபோல் நீயும் மக்களின் கணக்கினை அதிலும் பாவ புண்ணியத்தை கணக்கெடுப்பாயாக. படைப்பு தொழில் உனக்கன்று, அது பிரம்மனுக்கு உரிய தொழில் என்று மகேஸ்வரனால் முன்பே ஏற்படுத்தப்பட்டு விட்டது. அதனால் அதில் நீ தலையிடக்கூடாது என்று சொன்னார். நீ பிறந்ததே யமதர்மனின் உதவியாளனாக இருந்து மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை கவனித்துக் கொள்ளத்தான். எனவே நீ அங்கு சென்று உயிர்களின் கணக்குகளை யமனுக்கு எடுத்து கூறு. அவர் அதற்கு தகுந்தபடி தண்டனை அளிப்பார் என்று சொல்லி ஆசிர்வதித்தார். அதோடு என்றும் தீரவே தீராத கணக்கு எழுதும் புத்தகத்தையும் அளித்தார். அதை ஏற்றுக்கொண்ட சித்திரகுப்தர் யமலோகம் சென்று விவரங்களை கூறினார். தன் நம்பிக்கைக்குரிய உதவியாளன் கிடைத்து விட்டான் என்று உடனே சம்மதித்தார் யமதர்மராஜன். சிவனுக்கு நன்றி தெரிவித்தார். அன்று முதல் இன்று வரை மக்களின் மனதில் ஒளிந்திருக்கும் எண்ணங்களை, அவர்கள் செய்யும் நல்வினை தீவினைகளையும் சாரணர்கள் என்ற ஒற்றர்களின் உதவியால் கண்டறிந்து எழுதி வருகிறார் சித்திரகுப்தர். அனைத்தையும் மிக மிக ரகசியமாக பாதுகாப்பதால் சித்திரகுப்தர் என்ற பெயர் ஏற்பட்டது. குப்தர் என்றால் ரகசியம் காப்பவர் என்று பொருள். இவர் வலது காலை ஊன்றி இடது காலை மடித்து சுகாசன நிலையில் வீற்றிருப்பார். வலது கையில் எழுத்தாணியும் இடது கையில் சுவடியும் இருக்கும். மயன் மகள் பிரபாவதி, மனுவின் மகள் நீலாவதி, விஸ்வகர்மாவின் மகள் கர்ணிகி ஆகியோர் இவரது மனைவிகள். அக்கிர சந்தானி என்பது இவரது கணக்கு புத்தகத்தின் பெயர். chitra pournami நாளில் சந்திரனின் கரகத்துவமான தனம், உடல், மனம் மேன்மையடைகிறது. அன்றைய தினம் தாய்கிரகம் சந்திரன் அதில் பலம் பெறும் இந்த நாள் பெண்கள் தாயையும் தாய் வம்சத்திற்கு செய்ய வேண்டிய ஆகம கடமைகளையும் செய்ய வேண்டிய நாள். மாங்கல்ய பலம் பெறும் நாள். இன்றைய தினம் சித்திரகுப்தரை வழிபட்டால் மனோபலமும் ஆயுள் பலமும் கைகூடி வரும். chitra pournami அன்று சித்திரகுப்தன் வழிபாடு செய்வது சிறந்தது. சித்திரகுப்தன் யம தர்மராஜனின் கணக்காளர். அவர் நமது பாவ புண்ணியங்களை கணக்குகளை ஏட்டில் எழுதி நாம் இறக்கும் தருவாயில் யம தர்மனிடம் அறிவிப்பார் என்பது ஐதீகம். வானவில்லான அவரது தாயின் பல வண்ணங்களை உணர்த்தும் பொருட்டு தான் சித்திரகுப்தருக்கு பல வண்ண துணியை சாத்துவார்கள். சித்திரகுப்தன் கேது என்ற கிரகத்திற்கு உரிய கடவுள். அவருக்கு கொள்ளுனால் செய்யப்பட்ட வடை அல்லது சுண்டல் படைக்க வேண்டும். மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். சித்திரகுப்தனுக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு ஆலயம் உள்ளது. வீட்டிலேயே சித்திரகுப்தரையும் வழிபடலாம். சர்க்கரை பொங்கல், இளநீர், அப்பம், மோர், பானகம் போன்ற கோடை காலத்தில் உண்ணக்கூடிய உணவு வகைகளை நெய்வேத்தியம் செய்யலாம். chitra pournami அன்று சித்திரகுப்தனை வழிபடுவதன் மூலம் நமது எண்ணங்கள் தூய்மை அடையும்.
நாம் பாவ செயல்களை செய்யாமல் புண்ணிய செயல்களை செய்யும் வகையில் நமது எண்ண ஓட்டங்கள் தூய்மை அடையும். பாவ புண்ணியம் செய்ய தூண்டுவது மனம். மனதை செம்மைப்படுத்தி புண்ணிய வழியில் மனதை செலுத்தும் வழியை சித்திரகுப்தன் நமக்கு அருள்வார். அதன் மூலம் செம்மையான வாழ்வு கிடைக்கும், செல்வ வளங்களும் பெருகும்.